வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து சம்பு தொட்டி மோட்ரு எப்படி எளிய முறையில் அமைக்கலான்னு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணி நிறைய thanks சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. இது வந்து ஆஃப் ஹெச்பி மோட்ரு ஷார்ப்பு. இந்த மோட்ரு வந்து ஏற்கனவே இந்த வீடு ஃப்ளெம்மிங் வேலை அவுட்ரு ஒர்க்குன்னு தனித்தனியாக போட்டிருக்கேன். நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், நம்ம அது லிங்கை போய் பாருங்கள். இது வந்து ஆஃப் HP ஷார்ப்பு. இது வந்து ஒரு 3000 ரூபா ரேட்டு வரும். இந்த ரேஞ்சு காப்பர் வைண்டிங் தான். இது வந்து ஷார்ப்பு கம்பெனி. இது வந்து 2 இயர்ஸ் வாரண்டி கொடுப்பாங்க. இதில் ஸ்லீவு மேலே உள்ள லெதரில் கொடுத்துருப்பாங்க. கூல்கட் ஆயில் ஊற்றி வச்சுருப்பாங்க பேக்கிங்கில். அதை வந்து எடுத்து ரிமூவ் பண்ணிக்க வேண்டியதான். நம்ம இது எம்டியை ஒரு இன்ச்சு எம்டியை வாங்கிட்டு வந்திருக்கோம். இதில் டாப்லேயும் சைட்லேயும் ஏற்றிட வேண்டியதான். இதில் வந்து நூல் சுற்றி ஏற்றிட வேண்டியதான். இது வந்து ஏற்கனவே அவுட்ரு அடித்த ஃபிட்டிங் ஒர்க்கு தான் தனித்தனியாக போட்டிருக்கேன். நான் லிங்க்கு கொடுக்குறேன், அது பார்த்தீங்கன்னா வரிசலாக தெரியும். இந்த வீடியோ தான் தனியாக வரும். இது வந்து இப்போ பீட்ரா இப்போ வெஸ்டர்ன் பேஷன் வச்ச வீடியோ போட்டிருக்கேன் தனியாக. அவுட்ரு லைன் ஒர்க்கு போட்டிருக்கேன். கன்சீல் பண்ண வீடியோ தான் போட்டிருக்கேன். இதில் வந்து மோட்ரு டெலிவரியை வந்து நம்ம அடித்து லைன் அடித்து எடுத்து வந்து வச்சாச்சு ரெடியாக. இதுக்கிட்ட வச்சாச்சு. இங்கே வந்து மோட்டருக்கு பாயிண்ட் எடுத்து வச்சுருக்காங்க. நம்ம எலக்ட்ரிக்கல் வேலை இந்த பில்டிங் பண்ணுறது கிடையாது. ஃப்ளெம்மிங் வேலை மட்டும் இந்த ஒர்க்கு பண்ணியிருக்கோம். ஏன்னா இந்த இன்ஜினியர்கிட்ட நம்ம வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணுறதில்ல, ஃப்ளெம்மிங் ஒர்க் மட்டும் பண்ணியிருக்கோம். இதில் வந்து மோட்ரு இன்புட்டுக்கு வந்து எடுத்து வச்சுருக்கோம் ஏற்கனவே தர போகிறதுக்கு முன்னாடியே. இந்த சன்சைடு வந்த பிறகு நம்ம இதுக்கிட்ட வச்சுக்கலான்னு முன்னாடியே பைப் லைன் எடுத்து வச்சாச்சு. இந்த மோட்ரு ஹைட்டு ஏற்றிட்டு கவர் போட்டு கவர் பண்ணிடுவோம் ஃபுல்லாக. இந்த ஒரு இன்ச்சு பைப் வந்து 45 போட்டு இந்த தரை சம்பு தொட்டி இங்கே இருக்குது. எங்கள் ஊரில் கார்பரேஷன் வாட்டர் நல்லா ப்ரெஷராக வரும். அந்த சம்பு தொட்டியில் நிரம்பி அது வர மாரி இங்கே வந்து ஒரு இன்ச்சு போட்டிருக்கோம் பாருங்கள் மோட்டரோட இன்புட்டு. இது வந்து கார்பரேஷன் வாட்டர் முக்கால் தான் இங்கே இப்போ கன்ஃபார்மாக கொடுப்பாங்க. இங்கே உள்ளது தான் கொடுக்குறது. முக்கால் எஃப்டிஏ போட்டு நாங்கள் வந்து அது ரெடியாக டம்மி பண்ணி வச்சுருக்கோம். டைல்ஸ் ஓட்டின பிறகு ஃபிட்டிங் முறுக்குனா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பைப் லைனை இதை வந்து ஜாயின் பண்ண வேண்டியதான். எம்டிஏ போட்டு ஃபுல்லாக இது நூல் ஜெல்லாக்கு போட்டு லீக்கேஜ் இல்லாமல் நல்லா அடித்தாச்சு ஃபுல்லாக. ஒரு இன்ச்சு எம்டி வந்து பார்த்து தான் டைட் வைக்கணும். ஃபுல்லாக டைட் வச்சா உடச்சிக்கும் அது ஃபுல்லாக. இதில் வந்து எம்டி எல்லாத்தையும் பண்ணேன். இதில் வந்து நான் செல்ஃப் ரிங் வால்வு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது நம்ம ரிமூவ் பண்ண தேவையில்ல. அது இருந்துச்சுன்னா கொஞ்சம் அதுவும் ஃபுட்பால் மாரி நம்மளுக்கு தேவைப்படும். இந்த சாண்டு தான் அடிக்க போகிறோம். இது வந்து ஃபிக்ஸடாக ஃபாஸ்ட்னர் போட்டு அடிக்கிறது. ராக் போல்ட்டுன்னு சொல்கிறாங்க, ஃபாஸ்ட்னர் சொல்கிறாங்க. எங்கள் ஏரியாவில் ஃபாஸ்ட்னரு, ராக் போல்ட்டு அதுமாரி சொல்கிறாங்க, ஆங்கர் போல்ட்டு சொல்கிறாங்க. இதேமாரி ஃபுட்பால் கம்பெனியில் கொடுக்குறாங்க, அது தேவையில்லை. அது இது வந்து நம்ம வந்து 8 mm ஃபாஸ்ட்னர் வாங்கிட்டு வந்திருக்கோம். ப்ளஸ் அந்த மோட்ரு நெட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
அடுத்தது நூல் செல்லாக்கு அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதெல்லாம் அட்டை பாக்ஸில் போட்டு ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இந்த நெட்டு என்னத்துக்கு இவ்வளோ லென்த்து ரெண்டு வச்சுருக்கோன்னா 2 இன்ச்சு தான் இருக்குது, 1 இன்ச்சு இல்லை. அதனால நம்ம வந்து லாக் நெட்டை கீழே போட்டுட்டு மேலே வந்து போல்ட்டு நெட்டு போடுற மாதிரி போட்டுருக்கோம். லென்த்தாக போட்டால் துரு பிடிக்கும். இந்த ஸ்டாண்டு வந்து இதில் வந்து பாஸ்டன் அடிக்கணும். இந்த சைடு வச்சு பழம் வச்சு வச்சாலும் வைக்கலாம், இதுமாரி ஸ்லாட்டரில் உட்கார வச்சாலும் வைக்கலாம். எந்த வாட்டத்தில் வேணுமோ அடிக்கிற மாரி தான் அவங்க போட்டிருக்காங்க. எந்த சைடு வேணுமோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துலலாம் ஃபிட் பண்ண போகிறோம். இந்த ஸ்டாண்டை பெஸ்ட்டு மார்க் பண்ணிப்போம். இதில் வந்து டபுள் கிளாம்பு வச்சு ஜாயின் பண்ணியே வரும். அந்த கிளாம்பு கிடைக்கல, அதனால் இந்த கிளாம்பு வாங்கிட்டு வந்துடும். இதில் மார்க் பண்ணி ட்ரில் போடுறோம். இதில் வந்து மார்க்கிங் பண்ணியாச்சு, ஸ்பிட் லெவலில் வச்சு மார்க் பண்ணியாச்சு. இந்த ஜன்னலையும் இடிக்கக்கூடாது, ப்ளஸ் தரையிலேருந்து எவ்வளோ ஹைட் வைக்கணும் எல்லாத்தையும் பார்த்து மார்க் பண்ணியாச்சு. இந்த ஹோல்ஸு போட்டதை வந்து ஹாலோ பிளாக்கில் போட்டிருந்தாங்க. இது வந்து ஜாயிண்டில் கரெக்டாக போயிட்டு இது வந்து ஃப்ரீயாக போகுது. அதனால் வந்து நம்ம வந்து இந்த ஹோல்ஸு பக்கத்துலேயே மார்க் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா ஜாயிண்டில் கரெக்டாக போய் இப்போ பிடிக்கணும். பாஸ்டனர் சரியாகவே பிடிக்கல, சரியாக கூடு மாரி இருக்கிறதுனால. இப்போ வந்து இந்தாண்ட போல்ட்டு போட்டு இதேமாரி பாஸ்டனை போட்டு டைட்டு வச்சுக்கணும். ஃபுல்லாக டைட்டு வச்சுட்டோன்னா நம்ம பாஸ்டனர் அடிக்கடி போடுறப்ப சொல்லியிருக்கேன், இதுமாரி டைட்டு வச்சுட்டு திரும்பி ஸ்டாண்டு வச்சு அதில் போல்ட்டு போட்டு முறுக்கணும். இப்போ ஃபுல்லாக ஸ்டாண்டு வச்சு நல்லா முடிஞ்சுட்டு இதில் வந்து மோட்ரு உட்கார வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம அளவு எடுத்துக்க வேண்டியதான். இப்போ இந்த சாண்டை வச்சுட்டு இந்த சாண்டில் ஃபஸ்ட்டு மோட்ரு உட்கார வச்சுட்டு இன்னொரு சாண்டை வச்சு அளவு எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து சாண்டை அளவு வச்சுட்டு மோட்ரு வச்சுட்டு உள்ளார பாஸ்னர் டபுள் சைடு போட்டு லாக் பண்ணியாச்சு ஃபுல்லாக. கீழே லாக் நெட்டு அதேமாரி போட்டுட்டு கீழே லாக் நெட்டு போட்டுட்டு முனையிலே த்ரெட்டு லென்த்தாக விட்டோன்னா நம்மளை வந்து துரு பிடிச்சிடும். இது வழியாக டெலிவரி வச்சுட்டு இங்கே யாருக்கு தண்ணி ஊற்றுற மாரி இங்கே ஒன்று வச்சுட்டு நேராக கனெக்ட் பண்ணிவிட்டு அது முடிஞ்சிடும். ஏன்னா ஏற்கனவே லைன் எடுத்து ரெடியாக வச்சுருக்கோம் நாங்கள். இது வழியாக இன்புட் எடுத்துகிட்டு வந்து இதில் வந்து கனெக்ட் பண்ணிட வேண்டியதான். நம்ம எந்த டேரக்ஷனில் கனெக்ட் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாரி மோட்ரு வச்சாச்சு. இப்போ வந்து மேலே வந்து எம்டியை போட்டிருக்கா. அடுத்தது எல் போட்டு 45 போட்டு திருப்பிட்டோம் செவுத்துல. இந்த 45 பக்கத்தில் எல் ஸ்ட்ரைட்டாக டபுள் எல் போட முடியாது, ஏன்னா வெட்டி போடுற மாதிரி இருக்குது. அதனால இப்படி 45 போட்டு திருப்பிட்டோம். 45 இதுமாரி இக்கட்டான நிலைமையில யூசேஜ் ஆகும். இப்போ இதில் வந்து மோட்ரு லைனு எல்லாத்தையும் டெலிவரி லைனில் வந்து கனெக்ட் பண்ணிட வேண்டியதான். இடையில ஏருக்கு பைப் வைக்க வேண்டியதான். இது கீழே கிளாம்ப் போட்டாச்சு. இதுவும் கரெக்டாக கலவையில் மாட்டிக்கிட்டு இதுவும் ரொம்ப டேமேஜாக இருக்குது. அந்த கலவை லைனே பேக்கிங் பண்ணல. இதில் டீ வந்து லைட்டாக டேப்பராக வச்சுருக்கோம் பாருங்கள். இது தண்ணி ஊற்றுனா அதில் ஊற்றுறதுக்கு நம்ம ஸ்ட்ரைட்டாக செவுத்து ஒட்டி வச்சோன்னா தண்ணி ஊற்றுறதுக்கு இடைஞ்சலாக இருக்கும். இப்போ ஏர் அதில் தண்ணி ஏர் லீக்கேஜ் இருக்குன்னா அது வழியாக எடுத்துக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றினா அங்கே வச்சிங்கன்னா மோட்ருக்கிட்ட வச்சிங்கன்னா தண்ணி பட்டு மோட்ரு தான் டேமேஜ் ஆகும். அதனால ஒரு 2 அடி தள்ளி வச்சுருக்கோம். மோட்டருக்கு நேரம் வைக்கக்கூடாது. இதில் வந்து எஃப்டியை வந்து நம்ம பழைய எஃப்டிஏ இருந்துச்சு, ப்ளஸ்ஸு அதில் வந்து நம்ம ஒரு இன்ச்சு பெசல் பிளக்கு, இது எங்கள் ஏரியாவில் பெசல் பிளக்கு அது ஒரு இன்ச்சு போட்டு இது வால்வும் போட்டுக்கலாம் நம்ம. இது வந்து லோ பட்ஜெட்டாக இருக்கிறதுனால நம்ம வந்து ப்ளக்கே போடுறது நல்லது. ஏன்னா ப்ளக்கு ஒரு 20 ரூபா வரும், வால்வு தான் ஒரு 100 ரூபா வரும், ஒரு இன்ச்சு வால்வு. இது சால்வெண்ட் பண்ணி ஒட்டிக்க வேண்டியதான். இது சால்வெண்ட்டில் எல்லாத்தையும் ஒட்டிக்கிட்டால் நம்மளுக்கு நல்லது. ஏன்னா டெலிவரியில் பிடுங்காமல் இருக்கும். ஃபுல்லாக சால்வெண்ட் வச்சு ஒட்டியாச்சு. ஃபுல்லாக ஒட்டிட்டு லைட்டாக கை டைட்டு வச்சா போதும். ஏன்னா கை டைட்டு வச்சா அது லெதரு ஓரிங் கொடுத்தனால லைட்டாக டைட்டு வச்சா போதும். இப்போ இந்த லைன் கம்ப்ளீட் ஆகிட்டு இப்போ வந்து இந்த சைடு இன்புட் வாட்டர் மட்டும் கொடுக்கணும். இன்புட் வாட்டர் வந்து ஜாயிண்ட் கப்ளிங் போட்டு கிளாம்பை வந்து ஈவனாக போட்டு வந்துடுறோம். இந்த பைப் லைன் ஓட்டுறப்ப நம்ம வந்து பேக்கிங் வந்து நல்லா பண்ணி நல்லா இது சால்வெண்ட் வச்சுக்கணும். இதில் ஒரு 45 போட்டு, ஏன்னா மேலே ஏற்கனவே முக்கால் பைப்பு போகுது, அதனால் ஒரு 45 போட்டு ஒரு எள்ளு போட்டு திருப்பியாச்சு. இதை ஸ்ட்ரைட்டாக இது அளவு எடுக்கிறதுக்கு இந்த பைப்பு ஸ்பிளிட் லெவல் பார்த்துட்டு இந்த கேப்பை அளந்துக்கிட்டு நம்ம அப்புறமா தான் ஒட்டணும். இந்த பைப்பு ஸ்ட்ரைட்டாக உள்ள பைப்பு ஒட்டல. இப்போ அந்த பீஸை அறுத்தாச்சு. அறுத்துட்டு இந்த பீஸை ஃபஸ்ட்டு ஒட்டிக்கணும். இந்த பீஸும் கீழே குத்து பீஸும் ஒட்டிக்கிட்டால் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ரெண்டு பீஸும் ஒட்டியாச்சு. நம்ம இந்த பீஸும் ஒட்டியாச்சு, கீழே இந்த பீஸும் ஒட்டியாச்சு ஃபுல்லாக. இப்போ வந்து இந்த மட்டத்துக்கு நம்ம ஸ்பிளிட் லெவல் வச்சுட்டு இந்த மட்டத்துக்கு ஹைட்டு கரெக்டாக பார்த்துட்டு வெட்டிட்டால் கரெக்டாக இருக்கும். கரெக்டாக அளவு வச்சு கரெக்டாக வெட்டிட வேண்டியதான். வெட்டிட்டு இப்போ எல்லு போட்டாச்சு. இப்போ இந்த மோட்டர் அப்படியே செட் பண்ணி இன்புட்டு வாட்டரும் கொடுத்தாச்சு, ப்ளஸ் அவுட்புட்டு பைப் லைனும் கனெக்ட் பண்ணியாச்சு, அவுட்புட் வாட்டரும் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த மோட்டரில் வந்து கனெக்ஷன் கொடுக்கக்கூடாது. ஏன்னா சம்பு தொட்டியில் டைல்ஸ் ஓட்டுறதுக்குள்ளே சுவிட்சு யாராச்சும் போட்டுட்டாங்கன்னா, தெரியாமல் சுவிட்சை போட்டுட்டாங்கன்னா இப்போ வந்து மோட்ரு புகஞ்சிரும். ஏன்னா சவுண்டு புது மோட்டரெல்லாம் ஸ்மூத்தாக இருக்கும், அதனால் தெரியாது. அதனால் ஒயரிங் கனெக்ஷனும் நம்ம கொடுக்காம வச்சுருக்கணும். நம்ம சம்பு தொட்டிலாம் முடிஞ்ச பிறகு தண்ணி வந்த பிறகு நம்மளே கையை கனெக்ஷன் கொடுத்துட்டு நம்ம ஏர்லாக் எடுத்தால் நம்மளுக்கு ரொம்ப நல்லது. இப்போ எங்கள் ஒர்க்கு எல்லாம் முடிஞ்சுட்டு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் பவுல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்க உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறையா வரும். நன்றி.